என்னோட பேர் மாது. நான் ஒரு ex-service man. Indian Army E M E கோரில் பதினெட்டு வருஷம் சர்வீஸ் பண்ணிவிட்டு போன வருஷம் மார்ச் மாதம் ரிட்டையர் ஆகிறேன். ரிட்டையர் ஆன பிறகு பேங்கிங் தான் சூஸ் பண்ணேன். சூஸ் பண்ண பிறகு எங்கே படிக்கணும் ஏது படிக்கணும்னு தெரியல. ஒரு மாதம் யூடியூப்பில் படித்தேன். யூடியூப்பில் படித்து அப்புறம் மாக் டெஸ்ட் போட்டு பார்த்தப்போ எந்த ஒரு சக்ஸஸும் எனக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் VERANDA RACE தான் நல்ல coaching centre, one of the தமிழ்நாட்டில் ஒரு நல்ல கோச்சிங் சென்டர்னு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் VERANDA RACEல் ஜாயின் பண்ணுறேன். ஜாயின் பண்ண பிறகு நல்ல ப்ரோக்ரஸ் எனக்கு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் என்னோடய first exam R R B clerk clear ஆகுது. அதுக்கப்புறம் ஐபிஎஸ் கிளர்க்கும் கிளியர் ஆகிடுச்சு. இப்போ எஸ்பிஐ மெயின்ஸ் எழுதிருக்கிறேன், அதுவும் கிளியர் ஆகிடுற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ப்ராக்டிஸ் பண்ணும்போது அதாவது நான் ஒரு எக்ஸர்வீஸ் மேனு, நான் ஜென்ரல் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ் கூட நான் வந்து ஃபைட் பண்ண முடியாது. இருந்தாலும் அவங்க கேட்டகரி வைஸ் பிரித்து வச்சு யார் யாருக்கு எவ்வளோ டேலண்ட் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கோச்சிங் பண்ணாங்க. எனக்கு சப்போஸ் எனக்கு அதிக டைம் தேவைப்படுதுன்னா எனக்கு செப்பரேட்டாக சொல்லிக் கொடுத்தாங்க. அவங்க ஜென்ரல் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் தனித்தனியாக சொல்லிக் கொடுத்தாங்க. அது மாதிரி நல்லா எஃபர்ட் போட்டு எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. எங்களை ஆர்மியில் வந்து ஒரு கோர்ஸ் இருக்குது, train for fight and fight for win. Competitive exam வந்து ஒரு வார் மாதிரி, தோக்கிறவங்களுக்கும் ஜெயிக்கிறவங்களுக்கும் ஒரு வார். வாரில் என்னென்னா there are no runners up in a war அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சே தான் ஆகணும். அதுக்கோசரம் நம்ம தோற்கக்கூடாது. நம்ம வெற்றி நோக்கி நம்ம ஓடிட்டே இருக்கணும். என்னைக்காச்சும் ஒரு நாள் நாமளும் வெற்றி பெற நம்பிக்கை நம்ம வைக்கணும்.